எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆல்ரெடி அந்த மூன்று அடுக்கு பஞ்சாயத்தில் கிராம பஞ்சாயத்துனா என்னென்னு பார்த்துட்டோம், ஊராட்சி ஒன்றியம்னா என்னென்னு ப பார்த்துட்டோம். இப்போ வந்து லாஸ்ட் வந்து மாவட்ட ஊராட்சி அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஸோ மாவட்ட ஊராட்சின்றது வந்து இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் வந்து மாவட்ட அளவில் செயல்படுற ஒரு அமைப்பு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, கிராமம்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்கிறது வந்து கிராம பஞ்சாயத்து, பல கிராம பஞ்சாயத்துகள் சேர்ந்தது வந்து ஊராட்சி ஒன்றியம். ஸோ அதுக்கு அடுத்து மாவட்ட ஊராட்சினா மாவட்ட அளவில் செயல்படுற ஒரு உள்ளாட்சி அமைப்பு. இது வந்து மூன்றாவது படிநிலையில் உள்ளது. ஸோ இதோட உறுப்பினர்கள் வந்து மக்களால் வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தலைவர் அதே மாதிரி தான் ஊராட்சி ஒன்றியம் மணி தலைவர் வந்து தலைவரும் துணைத் தலைவரும் வந்து மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதோட அமைப்பு பணிகள் வந்து தெளிவாக பார்ப்போம். ஸோ அமைப்பு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாவட்ட ஊராட்சின்றது வந்து மாவட்டத்திற்கான உள்ளாட்சி அமைப்பு. ஸோ இதுக்கு கீழே தான் வந்து ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கிராம ஊராட்சி செயல்படுது. ஸோ பணிகள் வந்து இது மாவட்டம் தோறும், சரிங்களா, மாவட்டம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவது, அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தின் நோக்கங்களை அடைவதற்கும் இது பொறுப்பாகும். தேர்தல், அதோட உறுப்பினர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தலைவர் மற்றும் துணைத் தலைவர் வந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதோட முக்கியத்துவம்னா உள்ளாட்சி அமைப்புகளோட மூன்றடுக்கு அமைப்பில் வந்து மாவட்ட ஊராட்சி வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இது மாவட்ட அளவில் திட்டங்களை ஒருங்கிணைக்கவும் செயல்படுத்தவும் உதவுகிறது. ஸோ ஈஸி தான், நல்லா பார்த்துக்கோங்க. Thank you so much.